அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். சூரா யூசுஃப். சூரா யூசுஃப்ல நாங்கள் இதுவரைக்கும் எத்தனையாவது வசனத்தை படித்து கொண்டு இருக்கிறோம்? ஆ
இருபத்தி ஆறு
இருபத்தாறா? எத்தனையாவது வசனம்?
இருபத்தி ஒன்று
இருபத்தொன்னா? இருபத்தொன்று முடிஞ்சு, இருபத்தி ரெண்டு முடிஞ்சு. அப்போ இருபத்தி மூணாவது வசனத்தை நாங்கள் அறவாசியில் நிப்பாட்டினோம் இல்லையா?
இருபத்தி மூணு
ஏன்னா அந்த இருபத்தி மூன்றாவது வசனத்தை நாங்கள் தெளிவாக விளங்கினாத்தான் அடுத்த வசனம் எங்களுக்கு தெளிவாக விளங்கும் என்பதற்காக வேண்டி நாங்கள் என்ன செஞ்சோம், அதை அறவாசியில் நிப்பாட்டினோம். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா, இந்த வசனத்தில் நாங்கள் நிப்பாட்டின பகுதியை நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் மறுபடியும் நாங்கள் ஆரம்பிப்போம். சரி, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாருடைய மகன்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன். அப்ப இவர்கள் என்ன செய்கிறார்கள்? தனது கனவை தனது தந்தை இடத்திலே சொல்கிறார்கள். என்ன கனவை சொன்னார்கள்?
சூரியன் சந்திரன்
பதினோரு ஆ நட்சத்திரங்கள்,
எல்லாம் சுஜூத் செய்த
ஆ இன்னி ரஐது அஹத அஷர கௌகபன் வஷம்ச வல் கமர லீ சாஜிதி. ஆ பதினோரு நட்சத்திரங்களும் ஒரு சூரியனும் சந்திரனும் எனக்கு சிரம்பணிவதை நான் கனவில் கண்டேன் என்பதாக யார்கிட்ட சொல்றாங்க?
சூரியனும் சந்திரனும் தந்தையிடம்
யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்றாங்க. அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அட்வைஸ் பண்ணாங்க இப்படி, லா தக்ஸுசு ருயாக அலா இஹ்வதிக், நீங்க என்ன செய்ய வேண்டாம், இந்த கனவை உங்களோட சகோதரர்கள்ட்ட சொல்ல வேண்டாம்.
இதை யாருக்கு சொல்ல யாருக்கு யாருக்கு
அப்ப இவங்க அப்படியே இருக்கிறாங்க. இப்ப இவங்களோட வளர்ச்சியில சகோதரர்களால பல முறை சோதிக்கப்பட்டாங்க. சகோதரர்களால கொலை முயற்சியும் செய்யப்பட்டது. சகோதரர்களால் என்ன செய்யப்பட்டார்? கிணத்துக்குள் போடப்படுகிறார். போடப்பட்டதற்கு பின்னால் அங்கே சென்று கொண்டிருந்த வியாபார கூட்டம் அவரை எடுக்கிறார்கள்.
வியாபார
எடுத்து எங்க கொண்டு போய் விற்கிறார்கள்?
பஜார்ல
ஈஜிப்டில் கொண்டு போய் விற்கிறார்கள். வித்ததுக்கு பின்னால அவர் எங்கே வாழ்கிறார், எங்கே வளர்கிறார்?
ஒரு அங்க உள்ள
ஒரு ஒரு அமைச்சர் அல்லது ஒரு மன்னர்னு வச்சுக்கொள்வோமே, ஒரு ஒரு அரச சார்ந்த ஒரு ஒருவர், அவருடைய வீட்டிலே அவர் வளர்கிறார். இப்ப பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு நபி இல்லையா, எல்லாத்துக்கும் முன்னால் ஒரு நபி. ஒரு நபியை அல்லாஹு தாலா அழகாக பண்படுத்தி வளர்க்கிறான். பொறுமையை கற்றுக் கொடுக்கிறான். சோதனை வந்துச்சு, பொறுமையை கற்றுக் கொடு. சின்ன வயசுலிருந்து பொறுமையை கற்றுக் கொடுத்தான். அப்படி பொறுமையை கொடுத்து பொறுமைக்கு பின்னால் என்ன செய்தான்? நல்லொரு வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை, மிகப்பெரிய ஒரு வசதியான வாழ்க்கையை கொடுக்கிறான். இப்ப அந்த வாழ்க்கையில் என்ன செய்யறாரு? வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. இவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் மிகப்பெரிய ஒரு சோதனை வருது. இது எந்த சோதனையை விட பெரிய சோதனை? தனது சகோதரர்களிடத்தில் கிடைத்த சோதனையை விட, நோவினையை விட மிகப்பெரிய ஒரு சோதனை வருது. இப்ப அந்த சோதனையைத்தான் அல்லாஹு தாலா இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து சொல்கிறான். சரி, இப்ப என்ன சோதனைன்னு கேட்டால் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், வராவதத் ஹுல்லதி ஹுவ ஃபீ பைத்திஹா அன் நஃப்ஸி வகல்லகத்தில் அபுவாப் வகாலத் ஹைதலக் கால மஆதல்லாஹ் இன்னஹு ரப்பி அஹ்ஸன மஸ்வாய் இன்னஹு லா யுஃப்லிஹுத் ஸாலிமுன். இருபத்தி மூன்றாவது வசனம். சரி, அல்லாஹு தாலா சொல்கிறான், இதை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் இந்த பகுதியெல்லாம் பார்த்துட்டோம், இருந்தாலும் நாங்கள் என்ன செய்வோம், இன்னொரு தரம் பார்ப்போம். வராவதத் ஹுல்லதி ஹுவ ஃபீ பைத்திஹா அன் நஃப்ஸிஹி. அவர் யார்? அவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அவர் அவளுடைய வீட்டில் இருந்தாரே, அந்த பெண் அவரை மோசமான நடத்தைக்காக அழைத்தாள். வகல்லகத்தில் அபுவாப், கதை தாளிட்டாள் அல்லது மூடிக்கொண்டாள். வகாலத், அவள் மீண்டும் சொன்னால், ஹைத்தலக், வந்துவிடு என்று சொன்னாள், அழைத்தாள். கால, யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். மஆதல்லாஹ், நான் அல்லாஹுவை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொன்னார். இன்னஹு ரப்பி, அவன் எனது இரட்சகன். அஹ்சன மஸ்வாய், என் என் ஒதுங்கும் தலத்தை அழகுபடுத்தி தந்திருக்கிறான். இன்னஹு லா யுஃப்லிஹு ஸாலிமூன், அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். சரியா? அப்ப இந்த கருத்து விளங்கிச்சா? சரி, இப்ப இந்த வசனத்துல சுருக்கமா என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த பெண் அந்த பெண் யாரு? இவருடைய எஜமானுடைய மனைவி. இவருடைய எஜமானுடைய மனைவி. இவள் ஆசை ஆசை வாசை ஆசை வார்த்தைகளை சொல்லி நுட்பமாக தந்திரங்களை பாவித்து இவரை அவளுடைய ஆசையின் பக்கம் அழைக்கிறார். இவருடைய அழகுதான் இதற்கு காரணம், இவர்களுடைய தனிமைதான் இதற்கு காரணம். கதவை மூடிக்கொள்கிறாள்.
தன் பக்கம் வருமாறு அழைக்கிறார். அந்த நேரத்திலே அவர் அல்லாஹுவை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறார். அல்லாஹுக்கு நான் மாறு செய்ய மாட்டேன் என்று சொல்கிறார். சொல்லிவிட்டு என்ன சொல்கிறார்? அவ்வாறு செய்தால் அது ஒரு அநியாயம், அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று சொல்கிறார். சரி, இது இந்த வசனத்தில் இருந்து விளங்கக்கூடிய சுருக்கமான செய்தி. இப்ப இதுல இமாம் சாதி ரஹிமஹுல்லா அவங்க இந்த வசனத்தை மிகவும் அழகான முறையில விளங்கப்படுத்துறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சோதனை, எந்த சோதனை?
இந்த பெண்ணால்
இந்த பெண்ணால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்த சோதனை இருக்குதே, இது இது மிக பெரும் சோதனை. எதை விட?
சகோதரர்கள்
தனது சகோதரர்களால கிடைத்த சோதனையை விட மிகப்பெரிய சோதனை. ஏன்னு கேட்டால் இது சபர் இஃப்தியார். சபர் இஃப்தியார் என்னது?
பொறுமை
பொறுமையை இழப்பதற்கு எல்லா கார காரண காரியங்களும் கூடியிருக்குது. ஆனா பொறுமையை தேர்ந்தெடுக்கிறார். பொறுமையை இழப்பதற்கு எல்லா காரண காரியங்களும் என்ன இருக்குது? கூடி இருக்கிறது. அவ்வாறு இருந்தும் என்ன செய்தார்? பொறுமையை தேர்வு செய்கிறார். ஆனா தனது சகோதரர்களால் வந்த சோதனை இருக்குதே, பொறுமையாக இருந்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. வேற வழி இருக்குதா? வேற வழி இல்லை. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சபர் லுதுத்திரார்னு சொல்லுவாங்க. வலுக்கட்டாயமாக பொறுமையா இருந்து ஆகணும். எதை மாதிரின்னா, ஒரு ஆளுக்கு நோய் வருது. இப்ப நோய் நோய் வந்து பொறுமையா இருக்கணும். இப்ப நான் பொறுமையா இல்லைன்னா நோய் பைத்திருமா? நோய் போகாது. தலைவலி வருது, இந்தா நான் பொறுமை இல்லை, பொறுமை இழந்துட்டேன்னா தலைவலி பைத்திருமா? போகாது. நீங்க பொறுமையா இருந்தீங்க, பொறுமையா இல்லை, அது போற டைம் வந்து அது போகும் இல்லையா? சரி, இது சபர் இழுக்கிறார். இதை மாதிரி தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சகோதரத்தில் கிடைத்த அந்த சோதனைகளுக்கு அவர் பொறுமையாக இருக்க வேண்டும் இருந்தார்கள். ஆனால் இது அவ்வாறு இல்லை. சரி, இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய அழகு இல்லையா, அவர்களுடைய அழகு அதே போன்று தனிமையில் இருந்தது. அதே நேரத்தில் அந்த வீட்டில் தான் அவர்கள் வளர்கிறார்கள். அந்த வீட்டில் தான் அவர்கள் வளர்கிறார்கள். இவர்கள் யாருடைய பொறுப்பில் இருக்கிறார்கள்? அந்த பெண்ணின் பொறுப்பில் தான் இருக்கிறார்கள். அப்ப இது எல்லாமே சேர்ந்து, இது எல்லாத்தையும் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியாலையும் காரண காரியங்கள் எல்லாமே சேர்ந்து காணப்படுகிறது. ஆனாலும் கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யல? பொறுமையை இழக்கவில்லை. இப்போ அதுல ஆக அடுத்த சோதனை என்ன தெரியுமா? வகல்லகத்தில் அபுவா, அவள் என்ன செஞ்சிட்டாள்? கதவை மூடிட்டாள். வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க, கதவையும் மூடிட்டாள். கதவு மூடுனா இப்ப சேஃபா இல்லையா? சேஃப், யாருடைய கண்ணுக்கும் படாது. அப்ப எல்லா வகையிலேயும்
சந்தர்ப்பம்
சந்தர்ப்பம் சூழல் அமைந்து விட்டது. ஆனாலும் கூட அவர்கள் என்ன செய்யல, அவங்களோட பொறுமையை விடலை. அதை காட்டிலும் இன்னொன்று என்ன தெரியுமா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட சொந்த ஊர் அதான் இல்லை.
இல்லை.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஊருக்கு வந்தா வரத்தான், அப்படித்தானே? வெளியூர்ல இருந்து வந்தவங்க. அந்த ஊருக்காரராக இருந்தா இல்லையா, நாலு பேருக்கு தெரியும், நண்பர்கள் இருப்பாங்க, சொந்தக்காரர்கள் இருப்பாங்க.
நண்பர்கள்
சில ஆகமான விஷயத்தை கூட சொந்த ஊர்ல அவர் செய்ய மாட்டார். ஏன் செய்ய மாட்டாரு?
நான்
அவருக்கு அது சரியில்லை. என் ஊரு கேட்டா எங்கட ஊரே எங்கட ஊரேண்டுவாரு.
ஆமாம்
ஆனா வெளியூர்ல என்ன செய்வாரு? அதுக்கு அது வெளியூர்ல அது நார்மலா இருக்கும் அவருக்கு இல்லையா? அப்படித்தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருந்துச்சு. அப்ப எல்லா சந்தர்ப்பங்களும்
சேர்ந்தது
சார்பாக இருந்துச்சு. ஆனா அவங்க என்ன செய்யல? பொறுமை இழக்கல்ல. சபர் இஃப்தியார், அந்த பொறுமையை அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. தேர்ந்தெடுத்து அதிலிருந்து தப்பி கொண்டார்கள். தப்பி கொண்டார்களா இல்லையா? தப்பி கொண்டார்கள். சரி, இப்ப இந்த வசனத்திலிருந்து நாங்க படிக்க வேண்டிய சில படிப்பினைகள். முதலாவது என்னண்டா, ஒரு மனிதன் அவன் மெச்சூர்ட் ஆயிட்டான்டா, அந்த பூரணமாக ஆகிட்டான் அப்படின்னு சொன்னால் அவன் அவனுடைய தேவைகள் இருக்குது, அவனுடைய தேவைகள் இதுதான் என்பதை தேர்ந்தெடுக்கக்கூடியவனா இருப்பான். இப்ப அவனுக்கு எது தேவை, அப்ப தேவையான எல்லாத்தையும் அவன் எடுக்க மாட்டான். அவன் யோசிப்பான், இதால எனக்கு என்ன பிரயோசனம் இருக்குது, இதால எனது வாழ்க்கைக்கு என்ன பிரயோசனம் இருக்குது, இதால எனது வாழ்க்கைக்கு வாழ்க்கை கெடுக்கக்கூடிய விஷயமா, மார்க்கத்துக்கு முரணான விஷயமா என்பதை தேர்ந்தெடுக்கக்கூடியவனாக யார் இருப்பான்? ஒரு பூரணமான ஒரு மனிதன் காணப்படுவான். அதே நேரத்தில் தனது மனோ இச்சைக்கு முரணாக நடந்து கொள்வான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அப்படி இருந்தாங்களா இல்லையா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு பூரணமான ஒரு நிலையை அடைந்த பொழுது அவங்க என்ன செஞ்சாங்க? அவங்களோட மனோ இச்சைக்கு முரணாக நடந்து கொண்டார்கள். அவர்களுடைய தேவை என்ன என்பதை விளங்கி செயல்பட்டார்கள். சரி, இது ஒன்று. அதே நேரத்தில் மானங்கள் வருகின்ற பொழுது இந்த வசனம் நிறைய விஷயங்களை சொல்லுது. அதுல ரெண்டாவது விஷயத்தை பாருங்க. மானம் என்று ஒரு மனிதனுடைய மானம் என்று வருகின்ற பொழுது அந்த மானத்தை மறைக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் சொல்லித் தருகிறது. ஒரு மனிதனுடைய மானம் இருக்குதே, அது மிக முக்கியமானது இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதால் வைத்து சொன்ன உபதேசங்கள் உண்டு. இன்ன அராதக்கும் அலைக்கும் ஹராம், இன்றைய நாள் எவ்வாறு சங்கையான நாளாக இருக்கிறதோ அதே போன்று உங்களுடைய மானம் உங்களுடைய மானம் சங்கையானது என்று சொன்னார்கள். இப்ப மானம் என்கிறது சங்கையானது. நீங்க எங்க இருக்குதுன்னு பாக்குறீங்களா? அல்லாஹு தாலா திருமறையில சொல்கின்ற பொழுது அந்த பெண்ணுடைய பேரை சொன்னானா? சொல்லல. அது அந்த பெண்ணுடைய பேரை சொன்னா எங்களுக்கு விளங்கிடுமா? இந்த சமுதாயத்தில் இன்னார்ட மகள் விளங்காது. ஆனா அல்லாஹ் சொல்லல. ஏன் சொல்லல தெரியுமா? அது யாராக இருந்தாலும் அந்த பெண்ணுடைய மானம், அந்த பெண்ணுடைய மானத்தை அல்லாஹு தாலா மறைக்கிறான். இப்ப இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சமுதாயத்துல ஒருவருடைய மானத்தை ரோடுக்கு கொண்டு வருவதற்கு, வெளிரங்கப்படுத்துவதற்கு சமூகம் எவ்வளவு துடிச்சு கொண்டு இருக்குது இல்லையா? இன்றைக்கு இன்றைக்கு வந்து ஒருத்தரை மானபங்கப்படுத்தி அவரை கேவலமாக எழுத முடியும்டா எழுதி சோசியல் மீடியாக்களில் போட்டு மானபங்கப்படுத்துவதற்கு இன்றைக்கு சமூகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? துடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? உங்களுடைய மானங்கள் சங்கையானது. ஒருவருடைய மானம் வந்து சங்கையானது, அதை ஒரு பொழுதும் என்ன செய்யக்கூடாது, அதற்கு பாதகம் விளைவிக்கின்ற அளவுக்கு நடந்து கொள்ளக்கூடாது என்ற விஷயத்தை அந்த திருவசனமும் குறிப்பிடுகிறது. மூன்றாவது, இந்த வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா தனிமை, சரியா, அழகு, அடுத்தது திருமணம் முடிக்காமல் வாலிபத்தில் இருப்பது அல்லது திருமணம் முடித்தும் பிரிந்திருப்பது, அதே நேரத்தில் அந்தஸ்து. அப்ப இவைகளெல்லாம் பாவத்தின் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஈர்ப்புகளாக, துணை போகக்கூடியவர்களாகவே காணப்படுகிறது. ஏண்டா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப அந்த பெண்ணுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மோசமான வழியில் அழைப்பதற்கு மிக காரணமாக இருந்தது என்னது? அழகு இருந்துச்சு, வேற தனிமை, தனிமை. இரண்டாவது என்னது? அவங்க கலந்து காணப்பட்டாங்க இல்லையா? என்னது? அந்த வீட்டில் அவர்கள் வளர்ந்தார்கள். இதுவும் ஒரு காரணமாக காணப்படுகிறது. சரி, நான்காவது விஷயம், ஒருவர் ஒரு பாவத்தின் பக்கம் அழைக்கின்ற பொழுது பாவத்தின் பக்கம் அழைக்கின்ற பொழுது முதலாவது ஒரு முஃமின் சொல்ல வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? அவுது பில்லா, மஆதல்லாஹ் உள்ளத்தால சொல்லணும். சொல்கின்ற பொழுது அந்த உள்ளத்துக்கு என்ன வந்துடும்? அந்த பாவத்தை பற்றிய வெறுப்பு வந்துவிடும். அந்த பாவத்தை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுவார். அல்லாஹு தாலா படிச்சு தருகிறார். ஐந்தாவது விஷயம், திருமணம் முடித்த ஒரு பெண்ணுடன் விபச்சாரம் என்று வருகின்ற பொழுது இது அந்த கணவனுக்கு செய்கின்ற அநியாயம், கணவனுக்கு செய்கின்ற அநியாயம். நீங்க பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இது முஸ்லிம்லே பதிவாக இருக்கிறது, மன் ஜனா பிம்ராத்தில் முஜாஹித். முஜாஹித்னா யாரு? அறப்போர் புரியக்கூடியவர் இல்லையா? அவருடைய மனைவியுடன் யாராவது விபச்சாரம் செய்தால் ஃபஇன்னஹு யுமக்கனு யௌமல் கியாமத்தி மின் ஹஸனாத்திஹி, என்ன செய்யப்படுமான் தெரியுமா? கியாமத்து நாளையில அந்த விபச்சாரம் செய்தவருடைய நன்மைகள் அனைத்தையும் யாருக்கு கொடுக்கப்படும்? அந்த முஜாஹிது கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டு அவர் என்ன செய்வார்? அவருக்கு தேவையானதெல்லாம் எடுப்பார். கியாமத்து நாளையில ஏதாவது ஒன்று மிச்சம் வைப்பாங்களா? மிச்சம் வைக்கிறதுக்கு மனசு வருமா? இல்ல, அங்கெல்லாம் யா நஃப்சி தான், என்னது நான் தப்புனா போதும்னு தான் இருப்பாங்க. அப்ப இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அனைத்தையும் எடுத்து விடுவார். இப்ப நீங்க நல்லா விளங்கிக்கோங்க. அப்ப திருமணம் முடித்த ஒருவள் அவருடைய, அதாவது அவளுடன் விபச்சாரம் என்பது அவளுடைய கணவனுக்கு செய்கின்ற அநியாயமாக இருக்கிறது. சரி, புகாரி முஸ்லிம்லே பதிவாகக்கூடிய செய்தி, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஐயு தன்பி ஆதம், பாவங்களில் மிக பெரியது எது என்று நான் யார்கிட்ட கேட்கிறேன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கிறேன். அதற்கு அவர்கள் சொல்கிறார்கள், அன் தஜ்அல லில்லாஹி நித்தன் வஹுவ ஹலகக், அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனுக்கு நிகராக ஒருவனை நீ ஆக்குவது, அப்ப இணை வைப்பது. அடுத்தது சொன்னாங்க, அன் துசானிய பி ஹலீலத்தி ஜாரிக், பி ஹலீலத்தி ஜாரிக், உனது அயல் வீட்டானின் மனைவியுடன் நீ விபச்சாரம் செய்வது என்று சொன்னான். அப்ப இது எதோட சேர்த்திருக்கிறாங்க? அப்ப பெரும்பாவங்கள்னு சொன்னாங்களே, இணை வைப்பு முதலாவது சொல்லி அதுக்கு பிறகு அந்த லிஸ்ட்ல வரக்கூடிய ஒன்றாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப இது பெரும்பாவங்கள்ல மிகவும் கொடூரமானது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார்கள். சரி, அப்ப இந்த வசனத்தினூடாக நாங்கள் இவ்வளவு விஷயங்களை நாங்கள் விளங்கிக் கொண்டோம். இப்பொழுது எத்தனையாவது வசனம்? இருபத்தி நான்காவது வசனம். சரி, இப்ப முதல் நாங்கள் அந்த வசனத்தை கொஞ்சம் ஞாபகம் வச்சு கொண்டா தான் இது என்ன செய்யும், இது தெளிவாக விளங்கும். சரி, இருபத்தி நாலாவது வசனத்துல வலகது ஹம்மத் பிஹி வஹம்ம பிஹா லௌலா அர்ரஆ புர்ஹான ரப்பி கதாலிக லினஸ்ரிஃப அன்ஹு சூஅ வல் ஃபஹ்ஷா இன்னஹு மின் இபாதினல் முஹ்லஸீன்.
வலக்கத், இந்த கதைன்னு சொல்லக்கூடியது வந்து நிறைய குர்ஆன்ல நீங்க பார்ப்பீங்க. இது இறந்த கால சொல்லோட வருகின்ற பொழுது உறுதி என்ற ஒரு அர்த்தத்தை காட்டும். சரியா? அப்ப வலக்கது ஹம்மத் பிஹி, திடனாக உறுதியாக அவரை அவள் நாடினாள். அவள் யாரு? அந்த பெண். அவரைண்டா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து. வஹம்ம பிஹா லௌலா அர்ரஆ புர்ஹான ரப்பி, அவர் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை கண்டிருக்காவிட்டால் அவரும்
தவறு செய்திருக்கோம்.
தவறில்லை, அவரும் நாடியிருப்பார். என்னது? அவரும் நாடியிருப்பார். அப்ப நாடினாரா? இல்லை. அப்ப நாடினாருண்டா, அப்ப இந்த இடத்துல நாடினார்னு வந்திருக்குதே, இந்த இடத்துல நாடினார்னு வந்திருக்குதே என்னன்னு கேட்டால் அது பின்னுக்கால நாங்கள் சொல்றோம். அதுக்குரிய விளக்கத்தை தெளிவாக சொல்றோம், அவசரப்படாமல் விளங்கிக்கோங்க. கதாலிக், என்னது கதாலிக் லினஸ்ரிஃப அன்ஹு சூஅ வல் ஃபஹ்ஷா, இவ்வாறு தான் அவரை விட்டும் கெடுதியை போக்குவதற்காக வேண்டி, திருப்புவதற்காக வேண்டி, வல் ஃபஹ்ஷா, ஃபஹ்ஷான்னா மானக்கேடான விஷயங்களை அவரை விட்டும் நாங்கள் திருப்புவதற்காக வேண்டி நாங்கள் என்ன செய்தோம்? என்ன செய்தோம்? எங்களுடைய அத்தாட்சியை அவர் கண்டிராவிட்டால் அவரும் நாடிருப்பார் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். இன்னஹு மின் இபாதினல் முஹ்லசீன், நிச்சயமாக அவர் எங்களுடைய தூ தூய்மையாக்கப்பட்ட அடியார்களில் உள்ளவர். யாரு? இன்னஹு மின் இபாதினல் முஹ்லசீன், தூய்மையாக்கப்பட்ட அடியார்களில் உள்ளவர். சரி, இப்ப இந்த வசனத்தை நாங்க சுருக்கமாக விளங்குவதென்றால், அந்த பெண் அவரை நாடி பல முயற்சிகளை செய்தாள். சரியா? பல முயற்சிகளை செய்தாள். எல்லா காரண காரியங்களும் அமைந்திருக்கின்ற பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய உள்ளத்தில் சில ஊசலாட்டங்கள் வந்தது. ஆனால் அல்லாஹு தாலா அவனுடைய அத்தாட்சியை காட்டினான். உடனே அங்கிருந்து என்ன செய்தார்கள்? ஓடிவிட்டார்கள். அப்ப இது எதற்காக வேண்டி? கெடுதியையும் மானக்கேடானதையும் அவரை விட்டும் திருப்பி விடுவதற்காக வேண்டி என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். சரி, இதுல இந்த வசனத்தில் நாங்கள் விளங்க வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், அதுல முதலாவது இந்த ஹம், ஹம் என்று வருது தானே, இந்த ஹம் அதாவது நாடுவது என்பது, நாடுவது எங்க வரக்கூடியது? உள்ளத்துல வரக்கூடியது இல்லையா? உள்ளத்துல வரக்கூடியது. இது ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்று என்னன்னா ஹம்மு ஹத்திராத், ஹம்மு இஸ்ரார்.
எல்லாருடைய உள்ளத்திலையும் அப்படி ஊசலாடக்கூடும். பல பெரும்பாலும் என்னது, எல்லாருடைய உள்ளத்திலும் சில விஷயங்களை பார்க்கின்ற பொழுது உள்ளத்துல வரும், ஆனால் அது உள்ளத்தோடே பெய்த்திடும் இல்லையா? சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது உள்ளத்துல ஊசலாடும், ஆனா அப்படியே பெய்த்திடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? மன் ஹம்ம ஆ பில் ஹசனா, ஒருவர் ஒரு நன்மையை நாடுகிறார், அவருக்கு என்ன இருக்குது? நன்மையை செய்யணும் நினைக்கிறாரு. இப்படி இருந்துட்டு என்ன நினைக்கிறாரு? தூங்குறதுக்கு முன்னால வித்திர தொழுதுட்டு தான் தூங்கணும் உள்ளத்துல நினைக்கிறார். நினைச்சத்தோட ஒரு நன்மை எழுதப்பட்டாச்சு. எப்படி நினைக்கணும்னா சும்மா பொய்க்கு இல்ல, செய்யற தொழணும். செஞ்சாருன்னா அது வேற. நான் தொழணும், நான் என்ன செய்யணும், சதக்கா செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வருது உள்ளத்துல. அப்ப அதுக்கு ஒரு நன்மை, பரிபூர்ணமான நன்மை அல்ல. செஞ்சா பத்துல இருந்து என்னது எழுநூறு வரைக்கும் நன்மைகள் பல மடங்குகளாக கொடுக்கப்படும். அதே நேரத்தில் அல்லாஹு தாலாவுடைய கருணையை பாருங்க. மன் ஹம்ம பிசையி அதி ஃபலம் யஅமல்ஹா, உள்ளத்தால் ஒருவர் ஒரு பாவத்தை நினைக்கிறார். நீங்க பாருங்க, உள்ளத்தால் நினைச்ச பாவத்துக்கும் பாவம் என்று சொன்னால் இல்லையா, உள்ளத்தால் ஒருவர் பாவம் நினைக்கிறார். ஒருத்தரை பார்த்துட்டு இவன் தான் நமக்கு அநியாயம் செஞ்சவன், இவனுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். அல்லது என்னது, ஒரு பாவத்தை பார்க்கிறார், அடே நானும் என்ன செய்யணும், வைத்து இதை செய்யணும் அப்படின்னு ஒரு உள்ளத்தால் நினைக்கிறார். ஃபலம் யஅமல்ஹா, அது செய்யல, அவருக்கு என்ன இருக்குது? பாவமா? ஹசனா, நன்மை இருக்குது, பூரணமான நன்மை இருக்குது, பூரணமான நன்மை இருக்கிறது. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தோட உள்ளத்தில் தோன்றியதுதான். ஏதாவது ஒரு வகையில வெளிப்படுத்தினார்களா? வெளிப்படுத்தவில்லை. ஆனால் இவர் என்ன செய்தால், இந்த பெண் என்ன செய்தால், உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த எண்ணத்தை செயல் ரீதியாக செய்வதற்காக வேண்டி பல முயற்சிகளை செய்து தோற்றுவிட்டார். தோற்றுவிட்டாரா இல்லையா? தோற்றுவிட்டார். சரி, இப்ப இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, கதாலிகலி நஸ்ரிஃப் அன்ஹு சூ அவல் ஃபஹ்ஷான்ற வசனத்தை பாருங்க. இதுல அல்லாஹு தாலா அவரை விட்டும் கெடுதியையும் மானக்கேடானதையும் தடுத்து விட்டான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த கெடுதியும் செய்யவில்லை, எந்த மானக்கேடான விஷயத்தையும் செய்யவில்லை. அல்லாஹு தாலா அவரை விட்டும் அதை தடுத்து விட்டான். இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏதாவது தவறு செய்திருந்தால் அவர் என்ன செஞ்சிருப்பார்கள்? தௌபா செய்திருப்பார்கள். அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க? தௌபா செஞ்சிருப்பாங்க. ஆனால் அல்லாஹு தாலா எந்த நபியை சொன்னாலும் நபியை சொல்கின்ற பொழுது அந்த நபி செய்த தவறை, அவர் தவறு செய்திருந்தால் அந்த தவறையும் சொல்லி அவருடைய தௌபாவையும் சொன்னான். குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்கிறான். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்கின்ற பொழுது அவர் தௌபா செய்த ஒரு செய்தியை சொல்லவில்லை. அப்ப அவர் ஒரு தவறு செய்திருந்தால் அவர் தௌபா செய்திருப்பார். அவர் தௌபா செய்திருந்தால் அந்த விஷயத்தை அல்லாஹு தாலா திருமறையில் தெளிவாக சொல்லியிருப்பார். அப்ப அவர்கள் தவறு செய்தார்களா? தவறு செய்யவில்லை. சரி, அது ஒன்று. இது நாலாவது விஷயம். நாலாவது விஷயம் அல் ஹுரூபு மினல் ஃபாஹிஷா வல் ஃபித்னா அம்ருன் மம்தூ. அதாவது ஒரு பாவம், ஒரு கெட்ட காரியம், அதை விட்டும் நாங்கள் என்ன செய்யணும்னா ஒதுங்கிடணும். இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் பாவம் நடக்குது. அது என்ன நடக்குது? பாவம் நடக்குது. இப்போ நாங்களும் போனால் ஒன்றோ என்ன செய்யணும்? அந்த பாவத்தில் நாங்களும் கலந்து கொள்ளணும். அப்படி இல்லை நாங்கள் போகிறதால அந்த பாவம் ஒன்றும் நிற்காது. சில நேரத்தில் எங்களை பார்த்துட்டு எங்களை தாடியை என்னது உடுப்பை பார்த்துட்டு என்ன செய்வார் அவர்? இன்னும் கொஞ்சம் உரு வேறும் அவருக்கு, கூடுதலாகவும் போகலாம் இல்லையா? அப்போ நாங்கள் என்ன செய்யறது? போகாமல் இருக்கிறது. அந்த இடத்துல நிற்கிற நேரத்தில் இப்படியான ஒரு நடந்தால் அந்த இடத்தை விட்டு போய்த்திடுது. இப்போ நாங்கள் ஒரு மூணு பேர் சேர்ந்து இருக்கிறோம். சேர்ந்து இருக்கிற நேரத்தில் ஒரு நாலாவது அங்கே இல்லாதவரை பற்றி பேசப்படுது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? அந்த இடத்த விட்டு பேய்த்திடணும். அஸ்ஸலாமு அலைக்கும், போயிட்டு வார், அவ்வளோதான், பேய்த்திடணும். ஏன்னா நாங்கள் என்ன செய்யக்கூடாது? அந்த இடத்தை விட்டும் போறது என்பது அல்லாஹுடைய வழிகாட்டல். ஏன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? அந்த இடத்தை விட்டு விரண்டோடினார்கள். அந்த இடத்தை விட்டு என்ன செஞ்சாங்க? விரண்டோடினார்கள். சரி, அஞ்சாவது விஷயம் அல் முஹ்லஸ். என்னது? அல்லாஹு அல்லாஹுவை மன தூய்மையாக நம்பியவர், பயந்தவர், அச்சமுள்ளவர் பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்படுவார். நீங்க பாத்தீங்கன்னா எங்களுடைய உள்ளத்தை நாங்க அல்லாஹுடைய அச்சத்தை கொண்டு பண்படுத்தினால், எதை கொண்டு? அல்லாஹுடைய அச்சத்தை கொண்டு பண்படுத்தினால் பாவம் உள்ளத்தில் எண்ணமாக வந்தாலும் அது வெளிப்பாடாக வராது. வெளிப்பாடாக வருமா? ஒரு காலம் வராது. சரி, அதே நேரத்தில் ஒரு நம்பிக்கை, அதாவது முத்தகீன்கள், அவர்களுடைய கடைசி முடிவு எப்படி இருக்கும்? நல்லதாகத்தான் இருக்கும். கடைசி முடிவு அவங்களுக்கு ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு, அவங்க ஆரம்பத்தில் துன்பங்களுக்கு முகம் கொடுத்து, அவங்க நசுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு எப்படி இருந்தாலும் அவர்களுடைய கடைசி முடிவு மிகவும் நன்றாகத்தான் இருக்கும். வ ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.